ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். துர்மரணம் நடந்த ஒருவர், அதாவது அகால மரணம் அடைந்தவர், இப்படி ஒரு சாவு யாருக்குமே வரக்கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த உலகத்தை விட்டு பிரிந்த ஒரு நபர் இன்று என் குழந்தையே, இப்படிப்பட்ட ஒருவரினுடைய ஆத்மாவானது மரணத்தினால் உன் வாழ்க்கை சற்று நிலை குலைந்து போனது உண்மைதான். ஆனால் இப்பொழுது இவர் உன்னை தேடி வருகின்றார் என்றால் அதற்கு என்ன காரணம்? அம்மா, நீ சொல்வது எல்லாமே எந்த அளவில் உண்மையாக இருக்க முடியும்? நான் எப்படி இதனை நம்புவது என்று என் கேட்கின்ற என் குழந்தைக்கு நான் சொல்வது போன்ற ஒரு மரணம் உன் இல்லத்தில் நடந்திருக்குமே ஆனால் இந்த அம்மாவின் வாக்கு உனக்கானது என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, என்ன நடக்கின்றது நம் வாழ்க்கையில் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? அகால மரணம் அடைந்து துர்மரணம் அடைந்த இந்த உலகத்தை விட்டு சென்றவர்கள் எதற்காக மீண்டும் நம்மை தேடி வர வேண்டும்? வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் எதற்காக நமக்கு நடக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அம்மா சொல்வதை முழுமையாக கேட்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவுக்குமே நீ வர வேண்டும். என் பிள்ளைகள் சிலர் அம்மா என்ன சொல்ல வருகின்றாள் என்பதனையே செவி கொடுத்து கேட்க விரும்புவதில்லை. நான் தொடக்கத்தில் என்ன எழுதியிருக்கின்றேன் என்று பார்த்தவுடனேயே அம்மா இது சரியில்லை என்று என் மீதே பழி போட்டுவிட்டு சென்று விடுகின்றார்கள். என் குழந்தையே, ஒருவருக்கு சுடுகாட்டு பயணம் தொடங்குகின்றது என்று அம்மா இதற்கு முன்னால் சொல்லியிருந்தேன். ஆனால் அதற்கான அர்த்தம் என்னவென்று கேட்காமலேயே அம்மா இது போன்று சொல்ல மாட்டாள், அம்மா இது போன்று செய்ய மாட்டாள் என்று சொல்லிவிட்டார்கள். என் செல்ல குழந்தையே, ஒரு பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை அன்போடு சொல்லி புரிய வைக்க முடியவில்லை என்றால் பயமுறுத்தித்தான் அதை தெரிய வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. நீ நல்லபடியாக உன் உடலை கவனிக்க வேண்டும், இல்லை என்றால் நீண்ட நாட்கள் உன்னால் வாழ முடியாது என்பதனை நன்கு அறிந்து நீ அதற்கு ஏற்றது போல உன் உடலின் மீது கவனம் செலுத்த வேண்டும் அல்லவா? எத்தனை முறை சொன்னாலும் அன்போடு சொன்னாலும் உனக்கு புரியுமா?
அம்மா சற்று பயமுறுத்தி சொன்னால் நல்ல வேளை அம்மா சொல்லிவிட்டால் இனி நாம் உடலை கவனிக்கவில்லை என்றால் நம் வாழ்க்கை பயணம் முடிந்துவிடும் என்று பயந்தாவது தன் உடலை நீ கவனிப்பாய் அல்லவா? அதனால்தான் உன்னிடத்தில் நான் இது போன்று சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இப்பொழுதும் கூட நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நம்மை எந்த அளவில் இந்த வாழ்க்கை கொண்டு சேர்க்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பார்க்கின்ற மனிதர்களை நாளைய விடியலில் நாம் பார்க்க முடியவில்லை. இப்படிதான் இந்த வாழ்க்கை இருக்கின்றது. நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை வாழ்கின்ற நாளில் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இந்த துர்மரணம் எதனால் நடந்தது? என் செல்ல குழந்தையே, சொன்ன சொல் கேட்காமல் நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் செய்வேன் என்று சொன்ன ஒருவருக்கு தான் நடந்தது இந்த துர்மரணம். இப்படி இருந்தால் இது போன்ற ஒரு விளைவுகள் வாழ்க்கையில் ஏற்படும். அதனால் உன் உயிரை இழக்க வேண்டிய நிலையும் கூட ஏற்படும் என்று பலமுறை அறிவுரைகளை வழங்கியும் கேட்காத ஒரு குழந்தை இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டது. அவர்களினுடைய ஆத்மாதான் இங்கு வருகின்றது. ஆனால் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம் என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். என் குழந்தையே, இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்றவர்கள் யாராக இருந்தாலுமே அவர்கள் இங்கிருந்து சென்ற பிறகு, அவர்களின் உயிர் அவர்களின் உடலிலிருந்து பிரிந்த பிறகு நிச்சயமாக அவர்களின் ஆசை நிறைவேறாமல் இருப்பதற்கு ஒரு இடத்தை தேடி, அவர்கள் இருந்த இடத்தை தேடி வந்தே தீரும். அவர்கள் ஒரு ஆத்மா. அதன் பிறகு அவர்களை நீ எத்தனை அன்போடு அழைத்து முன்னோடு தங்க வைக்க முடியாது. ஏனென்றால் இது அவர்களுக்கான இடம் அல்ல. நான் சொல்கின்ற இந்த ஒரு உறவானது வாழ்க்கையில் பலரின் பேச்சுக்களையும் தட்டிவிட்டு நான் இப்படித்தான் இருப்பேன் என்று ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் சுற்றி திரிந்த ஒருவர். இதனால் அவருக்கு துர்மரணம் நடந்துவிட்டது. இப்பொழுது நடந்த தவறை அவர்கள் இப்பொழுதுதான் உணர்கின்றார்கள். இருக்கும் பொழுதே நமக்கு நல்லதை சொல்கின்றவர்களுக்கு செவி கொடுத்து என்னவென்று கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருந்தோமேயானால் இப்பொழுது நிச்சயமாக இந்த கஷ்டம் வந்திருக்காது அல்லவா? நிச்சயமாக இந்த துன்பம் வந்திருக்காது அல்லவா? ஆனால் எல்லாவற்றையுமே தாண்டி என்ன நடக்கின்றது என்று புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உண்மை என்று நினைத்து நான் இப்படித்தான் இருப்பேன் என்று மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் வரத் தொடங்குகின்றது. என் செல்ல குழந்தையே, இந்த ஆத்மா உன்னை தேடி வந்ததற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ செய்த விஷயங்களும் நீ சொன்ன வார்த்தைகளும் மட்டும்தான். அன்று கேட்காமல் போனதற்கு மன்னிப்பினை கேட்கத்தான் உன்னை தேடி வருகின்றார்கள்.
அம்மா, நீ சொல்வது உண்மையா என்று நீ கேட்கின்றாயா? என் செல்ல குழந்தையே, 100க்கு 100 உண்மை. நான் சொல்கின்ற இந்த ஆத்மா மனம் வருந்துகின்றது, தனக்கு ஏற்பட்ட மரணத்திற்காக அல்ல. நீ சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியவில்லை. கேட்டிருந்தோமேயானால், உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்திருந்தோமேயானால் இது போன்ற ஒரு நிலை தனக்கு வந்திருக்காதே என்றுதான் அவர்கள் வருத்தப்படுகின்றார்கள். நம் மீது அக்கறை கொண்டு ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்லும் பொழுது என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். உனக்கு உதாரணத்திற்கு சொல்லவா? இப்பொழுதெல்லாம் இருசக்கர வாகனத்தை குழந்தைகள் எப்படி ஓட்டுகின்றார்கள் நீயே பார்க்கின்றாயா? எப்பொழுதும் அங்கும் இங்குமாக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இடையில் யாருமே வந்து கொண்டிருந்தால் கூட அவர்களை தட்டி சென்று விடுகின்றார்கள். தனக்கும் பாதுகாப்பு இல்லாமல் அங்கே நடந்து கொள்கின்றவர்களுக்கும் செல்கின்றவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாமே எப்பொழுதுமே சரிப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா? விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் அல்லவா? அப்படி இந்த உயிரை தன்னுடைய உடலிலிருந்து இவர்கள் பிரித்து விட்டார்கள். இந்த ஆபத்துகள் நடக்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு உணரவில்லை. தான் செய்வது தவறு என்று ஆத்மாவாக மாறிய பிறகு தனக்கு அறிவுரை வழங்கியவர்களையும் தன் வாழ்க்கையில் நல்லது நடத்த நினைத்தவர்களையும் யாரென்று புரிந்து கொண்டு இப்பொழுது அவர்களிடத்தில் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும் என்று அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் மன்னிப்பு கேட்க வந்திருப்பதில் நீயும் ஒருவர்தான் என்பதுதான் உண்மை. அம்மா ஒரு பொழுதும் பயமுறுத்தவோ என் பிள்ளையின் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கவோ எண்ணியது கிடையாது. அம்மா ஒரு நொடி பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு உன்னை வேதனைப்பட வைத்ததும் கிடையாது. என் தங்க குழந்தையே, நடந்தது நடந்துவிட்டது. இனி மீண்டும் அதனை நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருக்க முடியும் அல்லவா? இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா விஷயங்களையும் சரியாக பின்பற்ற முடியும் அல்லவா? அதைத்தான் நான் இன்று உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இந்த ஆத்மா இப்பொழுது உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டி வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? எந்த அளவிற்கு அவர்களின் மீது நீ அன்பு வைத்திருந்தாய் என்பதனை புரிந்து கொண்டார்கள். நாம் எந்த அளவிற்கு வாழ்க்கையில் தவறுகளை செய்துவிட்டோம் என்று சொல்லி வேதனைப்படுகின்றார்கள். தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனி இப்படி ஒரு நாளும் நடக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை இன்னைக்கு ஒரு பொழுதும் நமக்கு எதையும் கெடுக்கக்கூடாது. முடிந்தது முடிந்ததுதான் என்று சொல்லி உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்டுவிட்டு அவர்கள் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் தங்க குழந்தையே, அவர்கள் செய்தது தவறு என்று அவர்களே ஒப்புக்கொண்டார்கள். இந்த ஆத்மா உன்னை அழிக்க வந்தது என்றுதானே நீ நினைத்தாய்? நிச்சயமாக கிடையாது. அம்மா சொன்னதை என்னவென்று கேட்பதற்கு முன்பாகவே துர்மரணம் அடைந்த ஆத்மா என்று சொன்னவுடன் பதற்றம்தானே அடைந்தாய். நம்மை அழிக்க வந்துவிட்டார்களே, இவர்கள் யாரென்றுதானே யோசித்தாய். நான் சொல்வது உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருகின்றார்கள் என்று. அப்படியானால் உன் மனநிலைக்கும் அம்மாவின் மனநிலைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆனால் அவசரப்பட்டு நான் சொல்வது என்னவென்று தெரியாமல் கூட நீ ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இதுதான் நான் இன்று உனக்கு சொல்ல வேண்டிய கடைசி வார்த்தையாக இருக்கும். இந்த சூழ்நிலையை நீ உடனடியாக மாற்ற வேண்டும். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.